என்ன மக்களே, இன்னைக்கு ஸ்டோரியிலே முடிச்சிருவாங்க போல எல்லாத்தையும். அந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. எஃப்ஜே ஆரம்பிச்சாரு பாருங்க ஒரு ஸ்டோரி. போறாரு போறாரு போறாரு, போய்க்கொண்டே இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் காண்டாயிட்டாங்க. விஜே பார்வதியில் பாதிலே எழுந்து வந்து, அப்பா சாமி விட்டுருங்கடா, டேய் தயவு செய்து விட்டுருங்கடா, முடியலடா, என்னடா இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி என்னடா நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால ஸ்டோரி சொல்லக்கூடிய டாஸ்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். 1 or 2 members வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தலைவர் போட்டியெல்லாம் வேறு இன்றைக்கி நடத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதுவும் பண்ணல. அதே போல் பெஸ்ட்டாக யார் ஒஸ்ட்டாக யார் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க, அதை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணல. சரி ஏன்டா பண்ணல அப்படின்னு சொல்லி லைவாக பார்த்தா தான் தெரியுது, மொத்த நேரத்தையும் எஃப்ஜேவே எடுத்திருக்காப்புல. மனுஷன் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சாருங்க. எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன், அப்பா எப்படி, அம்மா எப்படி, எங்களெல்லாம் எஜுகேஷன் மட்டும்தான் கொடுத்தாப்புல, சைக்கிள் வாங்கி தரல, ஸ்கூட்டர் வாங்கி தரல, பெருசாக சாப்பாடெல்லாம் இருக்காது, ஒரு வேளை தான் சாப்பிடுவேன் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக கொண்டு போனாப்புல. அதுக்கப்புறம் போச்சு பாருங்க அந்த இண்டஸ்ட்ரியல் பற்றி. நான் இவர்கிட்ட அதை பேசினேன், அவர் எனக்கு இதை பண்ணார், இது அது ஆச்சு, அது அது ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசினாரு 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 பேசினாரு. 11 மணிக்கு என்னமோ ஆரம்பிச்சுதுங்க. 1 மணி வரைக்கும் பேசிகிட்டே இருக்காருங்க. 1 மணி வரைக்கும் உள்ள இருக்கிறவங்களாம் ஒன்றுக்கு அடக்கி பிடிச்சிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முக்கிட்டு முறைகிட்டு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பட் இதுக்கிடையில் பாரு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு ரெஸ்ட் ரூமெல்லாம் போய் வந்தாங்க. பார்வதிலாம் ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. உள்ள ரெஸ்ட் ரூமுக்கு போய், ஏன் யாருமே கஷ்டமே படலையா, நாங்களாம் கூட தான் கஷ்டப்பட்டிருக்கோம், நாங்களாம் கூட தான் கஷ்டப்பட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் கூட நாங்கள் தான் கஷ்டப்பட்டு வாங்கினோம், சாப்பாடே நான் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றேன், அதுவே ஒரு ஸ்டோரின்னு எவ்வளோ நேரம் சொல்கிறது, எவ்வளோ நேரம் சொல்கிறது அப்படின்னு அவங்களோட ஸ்டைலில் வந்து சொல்கிறாங்க. சரி அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த ஸ்டோரி வந்து முடிஞ்சிங்க. ஸ்டோரி எங்கே தெரியும் முடித்தார்? கடைசியாக விஜய் சேதுபதி இவரை கட்டி பிடிச்சி முத்த குடிச்சாராம். அதோட வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாப்புல. சரி அதோட முடிச்சாரா, வெளியே வராங்க எல்லாரும் வராடாக்குப்பா ஷோ விட்டுச்சுரா சாமி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் மனுஷனுங்க ஒரு இது இல்லையே, அல்லு இல்லை பா, அடே தயவு செய்து என்ன கூப்பிட்டு போயிடுடே. இதில் வேறு பிக் பாஸ் வேறு உடனே அடுத்த ஷோ சபரிநாதன் நீங்கள் உங்களுடைய ஸ்டோரியை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே இந்த பார்வதி வேற கதறாங்க, அண்ணே என்ன விட்டுருக்கனே என்ன பிடிச்சிக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி முட்டி போட்டு கத்தி கதறி அழுகுறாங்க. முடியல அவங்களால. என்னென்ன இவங்க ஸ்டோரி சொல்கிறன்ற பேரில் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க, என்னால் முடியல, என்னை தயவுசெய்து வீட்டுக்கு அனுப்புங்கன்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் எனக்கு ஒஸ்ட்டு பெஸ்ட்டெல்லாம் எதுவுமே வரல. ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி. நன்றி, வணக்கம்.